ஓம் சக்தி. இங்கே நான் ஒருவனுக்கு பதவிகள் கொடுப்பது அவன் பட்டம், படிப்பு, பணம், பதவிகளை பொறுத்து அல்ல மகனே. அவனது பூர்வ புண்ணியத்தின் பலனை வைத்துத்தான் மகனே. இங்கே தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், உணவிற்கு வழி கிடைக்கும், உறக்கம் கிடைக்கும். ஏன் தெரியுமா? நான் இங்கு வந்திருக்கிறேன். கையில் வெண்ணையை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவது போல தாயான என்னை உறுதியாக பற்றி கொள்ள முயல்வதை விட்டுவிட்டு அங்கும் இங்கும் ஏன் அலைகிறாய்? ஆதிபராசக்தி கோயிலே சிறந்தது. எல்லா கோயில்களையும் விட இந்த ஆதிபராசக்தி கோயில்தான் சிறந்தது. எனது அவதாரமான அடிகளார் இங்கேதான் இருக்கிறான். இங்கேதான் பஞ்சபூதங்களுக்கு வழிபாடு நடக்கிறது. இங்கேதான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏதோ ஏழை எளியவர்களுக்கு சோறு போடுகிற உணவிடம், பயணிகளுக்கு உறைவிடம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் உள்ளுணர்வுகளை பண்படுத்தவும் உங்கள் உள்ளத்தில் உண்மை வளரவும் வேண்டியே இந்த ஆலயம். அதற்காகவே இங்கே விழாக்கள். அன்னையின் அருள்வாக்கு. நீ ஆன்மீகத்தில் ஈடுபடும்போது என் பக்தன் உன்னையும் தெய்வமாக நினைக்கிறான். அதனால் நீ முதலில் பய பக்தியோடும் அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டால்தான் உனக்கும் பயன் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் பயன் கிடைக்கும். சிறு துளி பெருவெள்ளம் ஆகிறது. சிறிய உளி பெரிய மலையை உடைக்கிறது. சிறு துரும்பும் பல் குத்த உதவுகிறது. அதுபோல நீ செய்யும் சிறிய தொண்டிற்கும் பலன் உண்டு. சிறு துளி பெருவெள்ளம் ஆகிறது. அந்த பெருவெள்ளம் இறுதியில் கடலில் சங்கமம் ஆகிறது. அதுபோல நீ செய்யும் சிறிய தொண்டிற்கும் பெரும் பலன் உண்டு. கடலில் கலந்த நீரை பிரிக்க முடியாதது போல நீ செய்த தொண்டின் பலனையும் மற்றவர்கள் கவர்ந்து கொள்ள முடியாது. அந்த பலன் உன்னையே அடையும். மகனே, இந்த பூமியில் மட்டும்தான் மன்றங்கள் என்று நினைக்காதே. ஆயிரத்தெட்டு புவனங்களிலும் மன்றங்கள் அமைத்திருக்கிறேன். ஆங்காங்கே உள்ள பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ரகசியத்தை முதன் முதலில் உங்களிடம்தான் சொல்கிறேன். அங்கே என்னென்ன முறைகளில் வழிபாடு செய்யப்படுகின்றதோ அதுவே உங்களுக்கும் அருளப்பட்டது. தினமும் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் போதும் இரவு படுத்து உறங்கச் செல்லும் போதும் அன்னையை பிரார்த்தனை செய்யும் பழக்கம் நமக்கு வர வேண்டும். எல்லோரும் பிரார்த்தனை செய்யலாம். எல்லையில்லாத கருணை கடலே, எங்கள் அம்மாவே, தாயே பராசக்தி, நீ எங்கள் மீது காட்டுகின்ற எல்லையில்லாத அன்பிற்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றிகள் உரித்தாகுக.
எங்களை முழுமையாக உன்னிடம் அர்ப்பணித்து விட்டோம். உன் விருப்பப்படி எங்களை வழிநடத்து. எக்காலத்தும் எவ்வித தடையுமின்றி ஒருமுக சிந்தனையுடன் உன்னை நன்றாக வழிபடவும் தொண்டு செய்யவும் தியானம் செய்யவும் எங்களுக்கு ஆற்றலை கொடு. நின் அருளை எங்களுக்கு தந்தருள்க. அவ்வருள் எங்களுக்கு என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் தீயன செய்யினும் பொறுப்பாய் போற்றுவோம். ஓம் தாயாய் இருந்தமை காப்பாய் போற்றுவோம். எந்த நேரமும் மனதில் உச்சரிக்க வேண்டிய மந்திர வாக்கியம் ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. தினமும் காலை பத்து அல்லது பதினைந்து நிமிடம், மாலை பத்து அல்லது பதினைந்து நிமிடம் தியானம் கட்டாயம் பழக வேண்டும். நம் குழந்தைகளுக்கு தவறாமல் மூல மந்திரம் சொல்லிக் கொடுத்து காலையும் மாலையும் அம்மாவை வழிபட கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் குழந்தைகள் கழுத்தில் எப்போதும் அம்மாவின் டாலரை அணிவித்து இருக்க வேண்டும். நம் குழந்தைகளுக்கு அம்மா டாலரை அணிவித்து அவர்கள் மூல மந்திரம் சொல்லும்படி பழக்கிவிட்டால் போதும். அவர்களை பற்றிய அதிக கவலை நமக்கில்லை. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீக துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Shakti.